அற்பமான என்னையும் வேதத்தை அறிய பயன்படுத்தி ஏசப்பார்க்கே மகிமை உண்டாவதாக. எண்ணாகமம் பாகம் இரண்டு. கேள்வி எண் இருபத்தாறு. மன்னாவின் ருசி எதை போல் இருந்தது? விடை புது ஒலிவ எண்ணெயின் ருசி. எண்ணாகமம் பதினொன்று எட்டு. கேள்வி இருபத்தேழு. இஸ்ரவேல் ஜனங்கள் எது வேண்டுமென்று மோசேயை பார்த்து அழுதார்கள்? விடை இறைச்சி. எண்ணாகமம் பதினொன்று பதிமூன்று. கேள்வி இருபத்தெட்டு. கர்த்தர் எத்தனை மூப்பர்களை ஆசரிப்பு கூடாரத்தில் மோசேயோடு வந்து நிற்கும்படி கூறினார்? எழுபது மூப்பர். எண்ணாகமம் பதினொன்று பதினாறு. கேள்வி இருபத்தொன்பது. கூடாரத்துக்கு போகாமல் பாளையத்தில் இருந்தவர்களின் பெயர் என்ன? விடை எல்தாத், மேதாத். எண்ணாகமம் பதினொன்று இருபத்தாறு. கேள்வி முப்பது. காற்று எவைகளை அடித்து கொண்டு வந்து பாளையத்தில் போட்டது? விடை காடைகள். எண்ணாகமம் பதினொன்று முப்பத்தொன்று. கேள்வி முப்பத்தொன்று. கிப்ரோத் அத்தாவா என்று பெயர் வர காரணம் என்ன? விடை இச்சித்த ஜனங்களை அடக்கம் பண்ணினதால். எண்ணாகமம் பதினொன்று முப்பத்தி நான்கு. கேள்வி முப்பத்தி இரண்டு. மோசேக்கு விரோதமாய் பேசினது யார்? விடை மிரியாம், ஆரோன். எண்ணாகமம் பன்னிரண்டு ஒன்று. கேள்வி முப்பத்து மூன்று. மோசே பூமியில் உள்ள சகல மனிதரிலும் எப்படிப்பட்டவராயிருந்தார்? விடை மிகுந்த சாந்த குணம் உள்ளவராய். எண்ணாகமம் பன்னிரண்டு மூன்று. கேள்வி முப்பத்தி நான்கு. கர்த்தர் யாருக்கு தம்மை தரிசனத்தில் வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடு பேசுவார்? விடை தீர்க்கதரிசி. எண்ணாகமம் பன்னிரண்டு ஆறு. கேள்வி முப்பத்தைந்து. மோசே கர்த்தரின் வீட்டில் எங்கும் எப்படிப்பட்டவராய் இருந்தார்? விடை உண்மையுள்ளவர். எண்ணாகமம் பன்னிரண்டு ஏழு. கேள்வி முப்பத்தாறு. கர்த்தர் மோசேயோடு எப்படி பேசினார்?
விடை முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும். எண்ணாகமம் பன்னிரண்டு எட்டு. கேள்வி முப்பத்தேழு. கர்த்தரின் சாயலை கண்டவர் யார்? விடை மோசே. எண்ணாகமம் பன்னிரண்டு எட்டு. கேள்வி முப்பத்தெட்டு. மோசே யாருக்கு யோசுவா என்று பெயரிட்டார்? விடை ஓசேயா. எண்ணாகமம் பதிமூன்று பதினாறு. கேள்வி முப்பத்தொன்பது. எகிப்தில் உள்ள சோவானுக்கு ஏழு வருடத்துக்கு முன்னே கட்டப்பட்டிருந்தது எது? விடை எபிரோன். எண்ணாகமம் பதிமூன்று இருபத்தி ரெண்டு. கேள்வி நாற்பது. தேசத்தை சுற்றி பார்க்க போனவர்கள் எத்தனை நாள் சென்ற பின்பு திரும்பி வந்தார்கள்? விடை நாற்பது நாள். எண்ணாகமம் பதிமூன்று இருபத்தைந்து. கேள்வி எண் நாற்பத்தொன்று. ஏனாக்கின் குமாரர்கள் எப்படிப்பட்டவர்கள்? விடை ராட்சதர். எண்ணாகமம் பதிமூன்று முப்பத்து மூன்று. கேள்வி நாற்பத்தி இரண்டு. தாங்கள் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் எப்படிப்பட்டதென்று யோசுவாவும் காலேபும் கூறினார்கள்? விடை மகா நல்ல தேசம். எண்ணாகமம் பதினான்கு ஏழு. கேள்வி நாற்பத்தி மூன்று. கானான் தேசத்தாரை காத்த எது அவர்களை விட்டு விலகி போயிற்று? விடை நிழல். எண்ணாகமம் பதினான்கு ஒன்பது. கேள்வி நாற்பத்தி நான்கு. கர்த்தர் எகிப்தியர் நடுவிலிருந்து இஸ்ரவேலரை எவ்வாறு கொண்டு வந்தார்? விடை தம்முடைய வல்லமையினாலே. எண்ணாகமம் பதினான்கு பதிமூன்று. கேள்வி நாற்பத்தைந்து. பூமி எல்லாம் எதினால் நிறைந்திருக்கும்? விடை கர்த்தருடைய மகிமையினால். எண்ணாகமம் பதினான்கு இருபத்தொன்று. கேள்வி நாற்பத்தாறு. ஜனங்கள் கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடாமல் எத்தனை முறை பரீட்சித்தார்கள்? விடை பத்து முறை. எண்ணாகமம் பதினான்கு இருபத்தி ரெண்டு. கேள்வி நாற்பத்தேழு. இவன் வேறு ஆவியுடையவனாயிருக்கிறான் என்று யாரை குறித்து கூறப்பட்டது?
விடை காலேப். எண்ணாகமம் பதினான்கு இருபத்தி நான்கு. கேள்வி நாற்பத்தெட்டு. ஒரு ஆட்டுக்குட்டிக்கு அடுத்த பானபலி எது? விடை காற்படி திராட்சரசம். எண்ணாகமம் இருபத்தெட்டு ஏழு. கேள்வி நாற்பத்தொன்பது. கர்த்தர் ஏன் ஜனங்களோடு இருக்க மாட்டார் என்று மோசே கூறினார்? விடை அவர்கள் கர்த்தரை விட்டு பின்வாங்கினபடியால். எண்ணாகமம் பதினான்கு நாற்பத்தி மூன்று. கேள்வி ஐம்பது. இஸ்ரவேல் புத்திரர் ஓய்வு நாளில் யாரை கண்டுபிடித்து அனைவரிடத்திற்கும் கொண்டு வந்தார்கள்? விடை விறகுகளை பொறுக்கிக் கொண்டிருந்தவனை. எண்ணாகமம் பதினைந்து முப்பத்தி இரண்டு. கேள்வி ஐம்பத்தொன்று. இஸ்ரவேல் புத்திரர் வஸ்திர ஓரத்தின் தொங்கல்களிலே எதை கட்ட வேண்டும்? விடை இளநீல நாடாவை. எண்ணாகமம் பதினைந்து முப்பத்தெட்டு. கேள்வி எண் ஐம்பத்தி இரண்டு. மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடியது யார்? விடை கோராகு. எண்ணாகமம் பதினாறு ஒன்று. கேள்வி ஐம்பத்து மூன்று. கோராகின் கூட்டத்தில் இருந்தவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? விடை இருநூற்று ஐம்பத்து நான்கு பேர். எண்ணாகமம் பதினாறு ஒன்று இரண்டு.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.